ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடர்ந்து பாகிஸ்தான் தன்னோட ஏவுகணை பிரிவை வலுப்படுத்துறதுக்கான சில தீவிரமான முயற்சிகளை எடுத்துட்டு வர்றதா சொல்லப்படுது. இதனால பாகிஸ்தான் தற்போது அணு ஆயுதத்தை சுமந்து செல்லக்கூடிய கண்டமிட்டு கண்டம் பாயும் ஏவுகணைய ரகசியமா தயாரிக்கக்கூட பணியை தொடங்கியிருக்கு. தற்போது பாகிஸ்தான் கிட்ட கண்டமிட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள்லாம் இல்ல, ஆனா அணு ஆயுதத்தை பாகிஸ்தான் வச்சிருக்கு. இந்த நிலையில அணு ஆயுதத்தை சுமந்து செல்லக்கூடிய கண்டமிட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை தயாரிக்கிறது பல நாடுகளுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. நம்ம நாட்டுக்கு மட்டும் இல்லாம அமெரிக்காவுக்குமே இது ஒரு பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. காரணம், பாகிஸ்தான் தற்போது தயாரிக்கக்கூடிய ஏவுகணையினுடைய ரேஞ்ச் அப்படிங்கிறது ஐயாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் தன்மை கொண்டதா இருக்கு. இந்த ஏவுகணையை தான் இப்ப உருவாக்குவதற்கான பல திட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான் எந்த ஆயுதத்தை தயாரிச்சாலும் அவங்களோட படைப்பிரிவை வலுப்படுத்தினாலும் அதுக்கு அவங்க காமனா சொல்லக்கூடிய ரீசன் இந்தியாவை சமாளிக்கிறதுக்காகத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த நாட்டுக்கிட்ட ஷாஹின் த்ரீ அப்படிங்கிற ஏவுகணை இருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பரிசோதனை செய்யப்பட்டுச்சு. இது தரையில இருந்து ஏவி எதிரிகளினுடைய தரைப்பகுதியில இருக்கக்கூடிய கட்டமைப்புகளை தாக்கும் தன்மை கொண்டதா இருந்துச்சு. இதோட ரேஞ்ச் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர். இப்போ அமெரிக்காவையே குறி வச்சு பாகிஸ்தான்ல இருந்து ஏவும் வகையில கண்டமிட்டு கண்டம் பாயும் ஏவுகணைய ரகசியமா பாகிஸ்தான் தயாரிச்சுட்டு வர்றது அமெரிக்க உளவுத்துறை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது அமெரிக்காவை கோபப்படுத்தி உள்ளதாகவும் சொல்லப்படுது. பொதுவாவே அமெரிக்கா அணு ஆயுதங்கள் வைத்துள்ள நாடுகளை எதிரியாவே பார்க்கும். பொது வெளியில நல்லுறவு வைத்திருப்பது போல அமெரிக்கா நடந்துகிட்டாலுமே அது உண்மை கிடையாது அப்படிங்கிறது தான் நிபுணர்களோட கருத்து. இதற்கு உதாரணம் தற்போதைய ஈரான் மீதான தாக்குதலையே பார்க்கலாம். இதனால பாகிஸ்தான் தற்போது இந்த முயற்சியில இறங்கி இருக்கிறதால அதனை எதிரி நாடுகள பட்டியல சேர்க்கிறதுக்கான திட்டத்தை அமெரிக்கா வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த லிஸ்ட்ல ரஷ்யா, சைனா, வடகொரியா இந்த நாடுகள் எல்லாமே இருக்கக்கூடிய நிலையில இனி பாகிஸ்தானும் இணையும். இது பற்றி அமெரிக்காவினுடைய அதிகாரி ஒருவர் கூறும்போது, பாகிஸ்தான் கண்டமிட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை உற்பத்தி செய்தா எங்களுக்கு வேறு வழியே இல்லை, அந்த நாட்டை அணு ஆயுதம் வைத்திருக்கும் எதிரி நாடுகளினுடைய பட்டியல்ல சேர்த்துருவோம். காரணம், அமெரிக்கா நட்பு நாடுகளாக கருதும் எந்த நாடுகளும் அமெரிக்காவை குறி வச்சு கண்டமிட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை வச்சிருக்கிறது கிடையாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அமெரிக்கா பாகிஸ்தான் உறவை எடுத்துக்கிட்டோம்னா கடந்த வருஷம் மிகவும் மோசமா இருந்துச்சு. காரணம், பாகிஸ்தான் லாங் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைலை தயாரிக்கக்கூடிய திட்டத்தை கண்டிச்சு பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை சார்ந்த நிறுவனங்கள் மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டுச்சு. ஆனா இப்போ ட்ரம்ப் வந்த பிறகு சில நாட்களுக்கு முன்பு பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீரை அழைத்து லஞ்ச் கூட வழங்கியிருந்தாரு. ஆனா இப்போது அமெரிக்காவையே குறி வச்சு சீனா உதவியோட பாகிஸ்தான் கண்டமிட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை தயாரிச்சிருக்கிறதால ஒருவேளை பாகிஸ்தான் அமெரிக்காவினுடைய எதிரி பட்டியல்ல சேர்க்கப்படலாம் அல்லது ட்ரம்ப் தலையிட்டு இந்த திட்டத்தை முடக்கலாம் அப்படின்னு கூட சர்வதேச அரசியல் நிபுணர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
சிம்பிளா சொல்லணும்னா பாகிஸ்தான் அப்படிங்கிற இந்த நாடு ரெண்டு பக்கமுமே கூர்மையான ஒரு கத்தியை போன்றது. இதை எதுக்குமே பயன்படுத்தவே முடியாது. காரணம், பயன்படுத்துறவங்களுக்கு இது மிகப்பெரிய ஆபத்தா போய் முடியும். யார் பயன்படுத்துறாங்களோ அவங்களோட எதிரிகளுக்கும் இது ஆபத்தா போய் முடியும். மொத்தத்துல இந்த உலகத்துக்கே ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் அப்படின்னா இந்த பாகிஸ்தான் நாடுதான்.